அடிக்கிறாங்க.
ஏறிக்கா போயிட்டாங்க.
ஏரிக்கா பின்னாடியே போய் அப்படி ஏரிக்கா போயிட்டாங்க.
ஆ
அது ரெண்டு மூணு பசங்க நம்ம மாதிரி அதை ஃபாலோ பண்ணினே இருக்கிறாங்க.
ஓஹோ, நாலு பேர் பார்த்துட்டாங்க.
எத்தனை பேரு? நாலு பேரு பாத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
பார்த்த உடனே விடுவாங்களா? எப்படி? பாவம் பையனுக்கும் அவளுக்கும் போட்டு அடி, பெரிய மனுஷன் அவளுக்கு போட்டு சும்மா அடிக்கிற அடியில சும்மா அப்படியே மாட்டை பூண்டெல்லாம் உடஞ்சு சும்மா ரத்தம் வருதுடா.
பெரிய மனுஷன் அவ்வளவுக்கும். ஆ ஓ, அங்க என்ன கூசலணும்னா ஆறு பேர் ஓட, அதான சேர்ந்து எல்லாம் சேர்ந்து பத்து பேர் அங்க போக, அப்புறம் ரெண்டு பேருக்கு மண்டே மண்டே ஓடுது.
ஆஹ் இன்னும் ஆறு பேர் ஓட, இது சேர்ந்து அங்க ஓட, நாம இந்த பத்து பேர் அங்க போக, அப்புறம் ரெண்டு பேருக்கும் உடஞ்சு போயிருது.
ஓ சரி.
அதுதான் சொல்றது, ரெண்டு பேரும் சேராதீங்க, எங்கேயுமே நின்னு பேசாதீங்கன்றான்.
ஏய் இல்ல இவ்வளவு விகரமா பேசுறேன்.
ஆமா, போட்டு ஏட்டு
இது ஒரு கோட்டு, அதுக்கு மேல ஏட்டு, அதுக்கு மேல புள்ள பேண்ட்,
எந்த புள்ள அந்த புள்ள பேண்டா?
புல் பேண்ட்னா
ஓ புழுல் பேண்ட்,
புல் பேண்ட் இதெல்லாம் போட்டு ஐயா வந்து ரொம்ப உயரமா நிக்கிறே.
புல் பேண்ட் வந்து ஏ
இப்படி நிக்கிறே.
ஓ இப்படி வந்து நிக்கிறியே.
எங்கிருந்து வந்த என்ன தெரியுமா தெரியாதா?
ஆ ஆ ம் ஆ ஆ
பெரிய மந்திரவாயா எதுனா தெரியுமா தெரியாதா? உன் மந்திரத்தை கொஞ்சம் காட்டு.
என் மந்திரத்தவா?
ஆ
டேய் நானு பேர் அங்கதான் அவங்க கூச்சல் போடுறாங்க. இதுக்கும் தாங்கலையாட்டுங்க. இது இது முட்டாள்றப்பா.
உன்னை பார்த்தாவே தெரியுது முட்டாள் தானே.
என்னன்னு ஆஹ் நான் முட்டாளு அறிவாளி. அது அப்படி இல்லடா, நான் பெரிய ஊருக்காவனு மூட்டை பையன்.
ஓ ஓ
ஊருக்காவணுமா?
ஊர்வானும் தாளு.
ஊருக்காவனு மூட்டை ஆளு.
ஏய் ஓ ஓ
அதாவது வந்து எங்க அப்பா ஊருக்காவண்டா பெரிய பொறுப்பு இருக்கிறார். கவனம்னா சாதாரணமான வேலை நினைச்சுக்கிறியா?
இல்ல இல்ல பெரிய பொறுப்பு தான்.
பெரிய பொறுப்பு.
ஆ என்ன?
அதாவது எங்க அப்பா கிட்ட என்ன பண்ணாங்க ஊர்ல, அதாவது எங்க அப்பா இருக்கும்போது ஒரு கோயில் கிடையாது, ஒரு ஸ்கூல் கிடையாது, நல்லதா அதாவது தண்ணி டேங்க் இந்த மாதிரி எந்த வசதியும் இல்ல.
ஓ ஆமா கிடையாது.
சரி என்ன பண்ணாங்க, இந்த ஊருக்காரெல்லாம் சேர்ந்து நல்லதா ஒரு நியாயம் பேசி ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்துனாங்க.
ஆ ஆ ஓ
ஊருக்கெல்லாம் வசூல் பண்ணி வீட்டுக்காருக்கெல்லாம் வசூல் பண்ணி அஞ்சாயிரம் சேர்த்துனாங்க.
ஓ ஆ ஓ
அஞ்சாயிரம் சேர்த்து எங்க அப்பா கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஓ இந்த ஊருக்கு நல்லா செய்யணும்.
என்ன சொல்லி கொடுத்தாங்க? இந்த ஊருக்கு ஏப்பா நீ தான் ஒரு பொது மனுஷன், ஊருக்கு கவண்டா, இந்த ஊருக்கு ஏதாவது பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா கிட்ட கொண்டாந்து அந்த அஞ்சாயிரத்தை கொடுத்து கொடுத்த உடனே எங்க அப்பா என்ன பண்ணா, அஞ்சாயிரத்தை வாங்கி என்ன பண்ணா, எங்க அப்பா நல்லா அது சிரிச்சு பெருசா பண்ணி பெருசு சிறுசா பண்ணி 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 அஞ்சாயிரத்தை ஒரு அஞ்சு லட்சமா ஆக்கணும்.
ஆ ஏய் ஏய் ஆ என்னடா செஞ்சோம்? அஞ்சு லட்சமா ஊருக்கு நல்லா பாதுகாக்கிறாரு.
நல்லா எதுனா ஒண்ணு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் பண்ணாண்டாப்பா.
ஏ ஓ ஓ
அஞ்சு லட்சத்தை பண்ணி என்ன பண்ணாங்க அப்பா, என்ன ஒரு கோயில் கட்டணும் நினைச்சா?
என்ன செஞ்சாரு? கோயில் கட்டினாரா, இல்ல கிணறு வெட்டினாரா, இல்ல ஒரு தெருவிளக்கு போட்டாரா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
இன்னும் என்ன செஞ்சாரு?
எங்க அப்பாவும் போறா ஓட்டில விட்டுட்டான்டாப்பா.
வாட்டியா எங்க
ஆஹ் ஓட்டில தெரியாதா?
தெரியல.
அதான்டா கூத்தியாரு.
ஓ, உங்க பூச்சார் வச்சுன்னு போ.
எங்க அப்பா நிறைய கூத்தியாரு வச்சு பூரா கூத்தியாரத்துல விட்டுட்டான் அஞ்சு லட்சமா.
ஆ சரி,
அஞ்சு லட்சமா கூத்தியாரத்துல விட்ட உடனே ஏன் ஊருக்காரர் எவ்வளவு கஷ்டப்பட்டு காசு சேர்த்துங்கிறாங்க, ஊருக்காரர் கம்முனுக்குவாங்களா?
ஊருக்காரருக்கு கம்முனுப்பாங்களா? ஆமா ஆமா.
அஞ்சாயிரத்தி இப்படி கொடுத்தோமே, இந்த ஊருக்கு அவனை இப்படி பண்ணிட்டானே சொல்லிட்டு ஊருக்காரர்ல சேர்ந்து என்ன பண்ணாங்க, எங்க அப்பனை ஊரை விட்டு ஒதுக்கிட்டாங்க.
ஏய் ஏய் ஊரை விட்டு நீக்கி வச்சுட்டாங்க.
ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க.
ஆ
தள்ளி வச்ச உடனே அங்க அதாவது வந்து சரி இவன் தான் இப்படி பண்ணிட்டானு, இதுக்குள்ள இதுக்கு இன்னொரு ஆளு சேர்த்தணும், இன்னொரு நல்ல ஆளு
ஏய் ஓ ஓ நல்ல ஆளா தேர்ந்தெடுக்கணும் இப்போ.
இன்னொரு நல்ல ஆளை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அங்கங்க சுத்துறாங்க.
ஆ ஓ ஓ
ஆனா நல்ல ஆளு எவனுமே கிடைக்கல.
கிடைக்கல
அங்கங்க தேடுறாங்க, எங்குமே கிடைக்கல.
கிடைக்கல.
திடீர்னு என்ன பண்ணாங்க, மறுபடியும் எங்க கூட்டானியே வந்தாங்க.
ஆ ஓ அந்தந்த பதவி அவங்க குடும்பத்துக்கு தான் கொடுக்கணும்
அண்ணன் பதவி அவங்க குடும்பத்தா கொடுக்கணும்.
அப்படின்னு உன்னை தேடி கொடுக்கறாங்க.
அப்ப நான் அப்படி பண்ணிட்டானே, மகனாச்சு நல்லா பண்ணுவான்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணாங்க, ஊர்ல ஒவ்வொரு வீட்டுக்கு வசூல் பண்ணி வசூல் பண்ணி எவ்வளவு கொடுத்தாங்க எனக்கிட்ட, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க எனக்கிட்ட.
ஓ ஏய் ஓ ஏய் ஓ ஓ ஓ ஓ ஆ
மகன் தான் இப்படி பண்ணிட்டானே, சரி அப்பன் தான் இப்படி பண்ணானே, மகனாவது ஊருக்கு நல்லது பண்ணுவான்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க.
ஏய் நீ இருபத்தஞ்சு லட்சம் பண்ணிட்டுப்பே.
நான் பின்ன என்ன பண்ண, சாதாரணமாவா இருபத்தஞ்சாயிரத்தை நான் இருபத்தஞ்சு லட்சமா பண்ணேன்.
ஏய் செஞ்ச.
ஆஹ் இருபத்தி லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் சேர்த்து நான் என்ன பண்ண, என்ன கோயில் கட்டணும்
ஏய் நீ என்னடா செஞ்சாத? கோயில் கட்டினியா இல்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டினியா?
அதுவும் கிடையாது.
உன்னை என்ன செஞ்ச?
அதான் உள்ளா பத்து வெளியே பத்து.
ஓ சீட்டாடுற ஆடுற.
உம் அப்ப நான் ஓட்டில் தான் விட்டான், நான் சீட்டுல ஓட்டில சேர்த்து விட்டுட்டேன் இருபத்தஞ்சு லட்சத்தை.
ஆ ஆ சரி கம்முனு விட்டாங்களா ஊருக்காரரு?
ஏப்பா கம்முன்னு விடுவாங்களா?
ஓ
அப்ப நான் இப்படி பண்ண, மகன் கிட்ட பொறுப்பை கொடுத்தா நல்லா பண்ணுவான்னு சொல்லி மகன் கிட்ட கொடுத்தாங்க.
ஆ ஆ ஓ
இவனை இப்படி பண்ணிட்டானே, இவனும் ஊரை விட்டு ஒதுக்கலான்னு சொல்லி உங்க அப்பனை சாதாரணமா விட்டாங்க.
ஆ ஓ
என்னை அடிச்சாங்கடா பாவி அடி, ஒவ்வொரு அடி சும்மா அப்படி
ஆ டேய் டேய்
ஒவ்வொரு அடி இடி மாதிரி விழுந்து என்னைய ஊரை விட்டு தள்ளிட்டாங்க.
ஆ ஓ
அப்ப நான் நல்லா இருந்த மத்தியா ஊருக்கு அவன் விட்டு பையனா எங்க ஊர்ல.
ஆமா. ஆ
அப்ப என்கிட்ட வாங்கி தன்ன பையன் உன்ன மாதிரி
டேய்
வாங்கி தன்ன பசங்க உன்ன மாதிரி ஒரு ஆளு.
சரி. ஆ
நானு அப்படி நொந்து நூடுல்ஸ் ஆகி ரோடு ரோடே போறேன், பிச்சைக்காரனாட்டம் ஆடின்னு போறோம்.
ரோடு ரோடா சுத்துற.
ஏன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லையா, வழி இல்லாத போறோம்.
ஆ ஓ
உடனே உன்ன மாதிரி அந்த ஆள் ஒரு ஆள் பார்த்து, தம்பி உனக்கே இந்த நிலைமையா, ஐயோ வாப்பா நான் கேறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணான், காசு ஒரு நூறு ரூபாய் கொடுத்தான்.
ஓ ஓ ஓ ஏய்
என்னன்னு இந்த மாட்டு லோனுக்கு அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடு, மாட்டு லோன் வந்துச்சுன்னா ஏதோ மாடு கீடு வாங்கி பால் கறந்து ஊத்தி ஏதோ பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு நூறு ரூபாய் கொடுத்தான்.
ஓ ஓ இதை பொழைச்சிக்குவா. ஓ ஓ ஓ
நூறு ரூபாய் கொடுத்த உடனே ஆயிடுச்சா.
ஆ ஆ
அப்படி என்ன பண்ணான், அவங்ககிட்ட அந்த காசை வாங்கின்னு நேரா பஸ் ஏறி அங்க இருந்து இங்க வந்துருக்கிறோம்.
ஆ ஆ ஆடுறதுக்கு சேர்த்துக்குவான்னு வந்த.
ஆட்டத்துக்கு சேர்த்திக்கு வாங்கலான்னு வந்துனுக்குறோம்.
ஆ ஆ ஆ
நான் அந்த இதெல்லாம் பாக்கல, அங்க இருந்து இங்க வந்துனுக்குறோம். ஐயா யார் எந்த ஊரு? ஐயா வணக்கம், மன்னிக்க வேண்டுங்க, நான் வணக்கம் மன்னிக்க வேண்டுங்க.
அப்படி இருந்தாலும் அன்னை வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினோட பண்பாடு, அதாவது படித்தவர் இருந்தாலும் சரி படிக்காதவர் இருந்தாலும் சரி, இப்பெல்லாம் படிச்சவங்களை விட படிக்காதவங்களுக்கு தான் அறிவு ஜாஸ்தி.
பண்பாடு. ஏ சரி. ஆமா தம்பி.
அப்படி இருந்தாலும் ஐயா அப்படி வந்திருக்கிறேன்.
ஏ ஏ அக்காட விக்கடை.
அக்கடா விக்கடா ராயல் பப்பன். அக்காடா விக்காடா இல்லடா, அகடா விகட.
ஆ சரி தம்பி.
அகடனா ஒண்ணு, விகடனா ஒண்ணு.
ஏ ஏ அகடத்துக்கு விகடமா பேசுறவங்க.
ஒவ்வொரு பேச்சுக்கு விகடமா பேசுறதுதான்.
ஏ ஏ
அந்த மாதிரி கோமாளி கோமாளினா நாடே ஏமாந்துரும்.
ஏ உண்டு.
அப்படி பல பட்டவர்கள் எனக்கு உண்டு. அப்படி இருந்தாலும் இந்த தினத்தில் இங்கு எதற்காக நாடகம் விட்டிருக்கிறார், இன்று என்ன நாடகம் எப்படி என்று நம்ம கம்பெனி சேர்ந்த நாடகாசிரியர் கூறுவார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அவரால் மேற்படி ஒரு தனியார். ஐயா வாங்க ஐயா வணக்கம்.
பேரன்புமிக்க பெரியவர்களே, மட்டுமல்ல தாய் தந்தைமார்களே, நாடக கலா ரசிக
பெரியோர். ஆ
வீரனாவல.
பெருமக்களே, அனைவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா ஆ ஆ ஜோரா கை தட்டு பாக்குறோம். என்னடா கை தான் தாட்ட சொன்னா காசு கொடுக்குற மாதிரி அப்படி எல்லாம் ஒரு பாட்டு
கண்ணோக்கும் இடமெல்லாம் கர்ப்ப கண்ணோக்கும் இடமெல்லாம் கடவுள் காப்பார் என அகசிய திருவாய் மலர்ந்தறிய வண்ணம் திகம்பரங்களுக்கு சொந்தமானவன் எவனோ, இரு வினைக்கு மட்டாதவன் எவனோ, பாவ புண்ணியங்களுக்கு பொதுவானவனோ, மலையானவன் எவனோ, சிவலையானவன் எவனோ என்று சொல்லக்கூடிய அப்பனுக்கு ஒப்பற்ற திருவடி கமலங்களை உள்ளம் என்னும் கோவிலில் அமரச் செய்து ஆவென்று மணியடித்து அவயம் என்று தீபமேற்றி நான் நம்முடைய உள்ளத்திலே அனைவர்களையும் மனம் மனமோடு ஏற்றுக்கொள்கிறோம்.
கடவுள் காற்பார் என்ன? ஆ ஆமா. வண்ணம் எவனோ எவனோ ஆமா எவனோ ஆ சொல்லக்கூடிய ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஏய்
அப்படி இருக்க இந்த நமது வேடப்பட்டி வேடரள்ளி மா வேடரள்ளி மாநகர சிலவாலயம் வந்திருக்கக்கூடிய அருள்மிகு திரௌபதி அம்மன் திரு ஆலயத்தின் முன்பதாக
ஆ ஆமா ஆ முன்பதாக
மகாபாரத சொற்பொழிவை வைத்து இந்த இடத்தை நாடகம் விட வேண்டும் என்று விட்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆ ஆமா.
ஆனால் இந்த நாடக கம்பெனியானது எங்கிருந்து வந்து நடிக்கிறது?
ஆ
நமது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் பள்ளிப்பட்டி பஞ்சாயத்து கருப்பநல்லியை சேர்ந்த நமது வெற்றிவேல் நாடக கலைக்குழு நமது முன்னாள் தலைவர் வடிவேல் மேனேஜருடைய கம்பெனியாரால் வந்து நடிக்க வந்துள்ளோம்.
தருமபுரி மாவட்டம் ஆமா பஞ்சாயத்து சேர்ந்த ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
அப்படி வந்துள்ளோம் என்றால் இந்த இடத்திலே இன்று தினத்தில் என்ன நாடகம்?
ஆ. ஆமா. என்ன நாடகம்?
ஆனால் மகாபாரதத்திலே சிறந்த நாடகம் அம்மனுடைய ஆலயத்திலே இன்று
ஆ. சிறந்த நாடகம் ஆ. ஆமாங்க. ஆ.
அம்மன் கல்யாணம், திரௌபதி அம்மன் கல்யாணம் என்று சொல்லுவார்கள்.
கல்யாணம், ஆமா. ஆ.
ஆனால் அர்ஜுனன் வில் வளைப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடிக்க வந்துள்ளோம்.
வில் வளைப்பு ஆ. சொல்லக்கூடிய ஆ. ஆமா.
இங்கு வந்திருக்கும் அனை அனைத்து தாய்மார்களும் நாங்கள் நடிக்கக்கூடிய நடிப்பிலே, பேசக்கூடிய பேச்சிலோ, நாங்கள் ஆடக்கூடிய நடிப்பிலோ எத்தனையோ பிழைகள் இருக்கிறோம்.
ஐ. ஆ. பேச்சிலும், ஆமா. இருக்கலாம்.
ஆனால் அந்த பிழைகளை எல்லாம் தன்னுடைய வயிற்றிலே பிறந்த ஒரு பெண் குழந்தையானது ஒரு தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அதை போல இன்று வெடிய வரையந்தோம் இந்த பிள்ளைகளை இப்படி தவறாக பேசிவிட்டார்கள் என்று எண்ணாமல் படிக்கு கெட்ட சொற்களை தள்ளிவிட்டு நல்ல சொற்களை காதிலே காதிலே ஏற்றுக்கொண்டு எங்களை இன்று பொழுது வெடிய வரை ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. படித்து ஆமா. ஆ. ஆ. ஆமா.
இப்படி இந்த நாடகத்தை நாடகத்தை இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்திற்காக விடக்கூடியவர்கள்
ஆமா வணக்கம். ஆமா. ஆ.
முத்தாரன் கொம்பு பங்காளிகள் பங்காளிகள் மற்றும் குடும்பத்தார் அனைவர்களும் அனைவர்களும் எந்த எந்த ஊரை சேர்ந்தவர்கள் வேடவள்ளி மாநகரத்திலே செலவாளிமா வாழ்ந்து வரக்கூடிய திரௌபதி அம்மன் கல்யாணத்திற்காக சீர்வரிசை, தட்டு வரிசை, ஆனால் அம்மனுக்காக ஆடை அலங்காரம் செய்ய வேண்டும் என்று அனைத்து கொண்டு வந்து நம்முடைய நாடகத்திற்கு கொடுத்து இந்த நாடகத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா. வாழ்ந்து வரக்கூடிய ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
அது மட்டுமில்லை, இன்று அன்னதானம் அவர்களாலே பல வகையான பலத்துடன் அன்னதானம் அளித்து இந்த நாடக கலைஞர்களுக்கு பேரும் புகழும் வாழ்ந்த வேண்டும் என்று பாராட்டி.
ஐ. ஆ. ஆமா. ஆ. அழைத்து ஆமா. ஆ. ஆமா.